காவலா ஆகாயம் அளந்த அன்னையின் அருளால் நீரும் நமது மகளும் நீடூடி வாழ்க தாயே சரணம் நீயே சரணம் மகாராஜா மகாராஜா கப்பல் வந்து விட்டது கப்பல் வந்து விட்டது கப்பல் வந்து விட்டதா அறிவிப்பார் நீ உடனே அரண்மனைக்கு சென்று என் அருமை மகள் வந்தாகி நிகிடம் கப்பல் வந்து விட்டதாக தெரியும் ஓ என்ன கப்பல் வந்து விட்டது இளவரசியாரை மகாராஜா அவசரமாக அழைக்கிறார் இளவரசி கப்பல் வந்து விட்டதா மகாராஜா தங்களை கையோட அழைத்து வர சொன்னார் கப்பல் வந்து விட்டதா இதோ வந்து 어! பிடிச்சிருக்கு என்ன செவிடா இல்லை நான் ஏன் என்று கூப்பிடுகிறேன் ஏன் நிற்கவில்லை என் பெயர் ஏன் இல்லை என் என் என்ன என்ன தெரியுமா ஓஹோ ஓஹோ நான் என்கிறேன் செய்ய வேண்டும் உன் கேட்டதும் அப்படியே மயங்கி விழுந்து விட வேண்டுமா என்ன தனிச்சு என் பெயரை கேட்டவுடன் நீ தலை வழங்கி இருக்குது அதற்கு வேறு பாரு மா என்ன நடந்தது இன்னும் என்ன நடத்த இருக்கிறது அவமானம் ஒரு அடிமை என்னை அவமதிப்பதா என்ன அடிமை உன்னை அவமதித்தானா இவனுக்கு தகுந்த தண்டனை நானே விதிக்கிறேன் இவனை என் அரண்மனை தோட்டத்துக்கு இழுத்து செல்லுங்கள் இப்போது அவன் எங்க இருக்கிறேன். நமது தோட்டத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறான் இருந்தாலும் அவன் விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கடுமையாகத்தான் இருந்து விட்டீர்கள் பின்ன என்ன அவனுக்கு கர்வம் தான் அழகா இருக்கிறோம் என்று நான் ஒன்றும் அவன் அழகை கண்டு மயங்கி விடவில்லை நான் அப்படி ஒன்றும் சொல்லவில்லையே பாய் நீ ஒரு காரியம் செய்கிறாயா உத்தரவு நான் வசந்த மண்டபத்தில் காத்துக்கொண்டிருக்கிறேன் அவனை நீ அங்க அழைத்துக் கொண்டு வாஜ்குமாரி இது வந்து அப்போ நான் பார்த்துங்களா எங்க போற என்ன பார்க்கணும்னு சொன்னதாக சொன்னாங்க வந்தேன் நீங்க பார்க்க மாட்டோம் போறேன் போய் அந்த புஷ்பத்தட்டை கொண்டு அம்மாவுக்கு அந்த புஷ்பத்தட்டு வேணுமா கொண்டு போய் என்ன தைரியம் உனக்கு அல்லவா கொண்டு வர சொன்னேன் போய் எடுத்து கொண்டு வா என்ன சும்மா நினைக்கிறேன் இல்லையே

நீ ஒரு மனிதன் தானா இல்ல கல்லா நான் இரண்டும் அடிமை! குறுக்கா பேசாதே நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்! நான் இருக்கேனா இல்லையா ஓ ரொம்ப அழகா இருக்கீங்களே பாம்பு குட்டி மாதிரி என்ன தெரியு உனக்கா எனக்கா உன் கையை உடித்து விடுகிறேன் பார்! விடு விடு வலிக்கிறது நீ உனக்கு ஐயோ ஒரு பெண் பிள்ளையாக இல்லாமல் இருந்தா உன் கையை ஒடித்தே இருக்கு ஒரு ராஜகுமாரியின் கையை இப்படி நீ பிடித்ததற்கு உனக்கு என்ன தண்டனை கிடைக்கும் தெரியுமா தெரியுமே மரணம் அவ்வளவு தானே ஆனால் இதை நீ தெரிந்து கொள் நீ என்னதான் பெரிய ராஜகுமாரியாக இருந்தாலும் ஒரு ஆண் இடம் இந்த மாதிரி விளையாட்டெல்லாம் வைத்துக் கொள்ளாதே அவன் கால் விலங்குகளை கிடைக்கும் என்னுடன் வா. Thank you